AJAY RASTHOKI கையில் கரூர் விவகாரம், ஜல்லிக்கட்டு நடக்க காரணமாக இருந்தவர் யார் இந்த அஜய் ரஸ்தோகி? கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கில் சிபிஐ விசாரணை தேவை என்று தவெக தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட நிலையில் இந்த விசாரணையை மேற்பார்வையிட அஜய் ரஸ்தோகி தலைமையில் எஸ்ஐடி குழு அமைத்து உத்தரவிட்டுள்ளது. இந்த அஜய் ரஸ்தோகி யார் என்ற கேள்வி பரவலாக எழுந்துள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு, முத்தலாக் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தீர்ப்புகளுக்கு பெயர் போன அஜய் ரஸ்தோகி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு ஜூன் பதினெட்டில் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பிறந்தார். அவரது தந்தை ஹரீஷ் சந்திர ரஸ்தோகி ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்தில் சிவில் வழக்கறிஞராக இருந்தார். அதே நீதிமன்றத்தில் அஜய் ரஸ்தோகியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு மார்ச்சில் தனது பணியை தொடங்கி இரண்டாயிரத்து நான்கில் கூடுதல் நீதிபதியாகவும் இரண்டாயிரத்து ஆறில் உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் பதவி உயர்வு பெற்றார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு வரை உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக பணியாற்றியவர் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு திரிபுரா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றியவர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் பதினேழாம் தேதி ஓய்வு பெற்றார். இவர் உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றிய போது தனது பதவி காலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அமர்வில் பங்கேற்று வழக்கு விசாரணை நடத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபது ஜூன் மாதம் முதல் அப்போதைய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் மற்றும் நீதிபதி ஹேமந்த் குப்தாவுடன் இணைந்து முதல் முறையாக பேப்பர் இன்றி லேப்டாப்பில் குறிப்புகள் எடுத்து வழக்கு நடத்தியவர். அதன் பின்னரே மற்ற நீதிபதிகள் இதனை பின்பற்றி வருகின்றனர். ஐநூற்று ஆறு அமர்வுகளில் மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி எட்டு வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கியுள்ளார். உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் தேசிய அளவில் பேசப்பட்ட முக்கிய வழக்குகளின் தீர்ப்புகளின் போது நீதிபதிகளின் அமர்வில் இடம்பெற்றிருக்கிறார் அஜய் ரஸ்தோகி. ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஆதரவான தீர்ப்பு, முத்தலாக் வழங்குவது குற்றம் என்ற தீர்ப்பு உள்ளிட்ட முக்கிய தீர்ப்புகளின் போது நீதிபதிகள் அமர்வில் இடம்பெற்றுள்ளார். குறிப்பாக திருமணத்தை மீறிய உறவுகளை குற்றமாக்குதல், அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் பணிக்கொடை வழங்குதல் மற்றும் பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், தலைமை நீதிபதி அடங்கிய குழுவே இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் ஆணையர்களை நியமிக்க வேண்டும் என்ற உத்தரவுகளை வழங்கிய நீதிபதிகளின் அமர்வில் ஒருவராக இருந்துள்ளார். தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஜல்லிக்கட்டு போராட்ட வழக்கில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கிய நீதிபதி கே எம் ஜோசப் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அமர்வில் அஜய் ரஸ்தோகியும் ஒருவர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த அனுமதிக்கும் சட்டம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் ஜல்லிக்கட்டு போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளை அனுமதிக்கும் வகையில் சட்டம் இயற்ற அனைத்து மாநில அரசுகளுக்கும் அதிகாரம் உண்டு என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கரூர் விவகாரத்தில் தவெக தரப்பு ஆளும் திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறது. திமுக தரப்பு விஜய் மீது குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து விசாரணையை தொடங்கியிருக்கும் அஜய் ரஸ்தோகி விசாரணை முடிவில் சிக்கப்போவது என்கிற பரபரப்பும் நீடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.